போதும், இனிமேல் எனக்கு பிக் பாஸே வேண்டான்னு vijay sethupathi அவரு ஒரு முடிவை எடுத்துட்டாரு. இனிமேல் கமல் சாரை உள்ள கொண்டு வர போறாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss season 8 எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த bigg boss season 8ல போட்டியாளர்களுக்காக நிகழ்ச்சியை பாக்குறாங்களோ இல்லையோ, வீக்கெண்ட் எபிசோட்காக எல்லாருமே பாக்குறாங்க. vijay sethupathi அவர் கேட்கிற கேள்விகள், அவர் பேசுற விஷயங்கள் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சதாவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கமல் சாரை ஏதோ ஒரு இடத்துல எல்லாருமே மிஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த வகையில சீசன் 7 வரைக்குமே கமல் சார் இந்த நிகழ்ச்சியை ரொம்பவே நல்லா தொகுத்து வழங்கினாரு. நிகழ்ச்சியை ரொம்ப அழகா கொண்டு போயிருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா கமல் சார் இந்த சீசன்ல இல்லைன்னு சொல்லும் போதும் எல்லாருமே ஃபீல் பண்ணதான் செஞ்சாங்க. ஆரம்பத்துல vijay sethupathi அவர் எப்படிதான் இந்த நிகழ்ச்சியை கொண்டு போக போறாரோ அப்படிங்கிற பயமும் நிறையவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில சீசன் 8 ஏதோ ஒரு வழியில இப்ப வந்து ரொம்ப மொக்கையாவே போயிட்டு இருந்தாலும் டிஆர்பியில இந்த சீசன் ரொம்பவே குறைவாதான் வாங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதனாலதான் சேனல் தரப்பும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். அதாவது இந்த சீசன் மட்டும் தான் vijay sethupathi அவரு தொகுத்து வழங்க இருக்காராம். அடுத்த சீசன் பாத்தீங்கன்னா கமல் சார் 100% வந்து bigg boss சீசன் 9 தொகுத்து வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது கமல் சார் வந்து அமெரிக்காவுக்கு போய் இந்த ஏஐ தொழில்நுட்பம் பத்தியெல்லாம் வந்து கத்துக்க நினைச்சாரு. அதுக்காக தான் அவசர அவசரமா இந்த தொழில்நுட்ப படிப்புக்காக தான் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அதனாலதான் பிக் பாஸ் வந்து தள்ளி வச்சிருந்திருக்காரு இவ்வளோ நாளா. அது மட்டும் இல்லாம சீசன் 9 எல்லாம் தொகுத்து வழங்குறதுக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் மறுபடியும் bigg boss சீசன் 9 வந்து தொகுத்து வழங்குவாரு அப்படின்னு சொல்லி அவருடைய தரப்புல இருந்து ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதை கேட்ட ரசிகர்களும் கமல் சார் மறுபடியும் வரணும், இந்த நிகழ்ச்சியில இந்த முறை அவர் இல்லாததுதான் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து போர் அடிக்கிற ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால கமல் சார் மறுபடியும் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. vijay sethupathi அவர் இப்ப வரைக்குமே ரொம்ப நல்லா தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்லா அழகாவே கொண்டு போயிட்டு இருக்காரு. இருந்தாலும் சீசன் 1ல இருந்து சீசன் 7 வரைக்குமே நம்ம கமல் சாரை பார்த்து பழகுனதுனால அவர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் மக்களோட கருத்தா இருந்துச்சுங்க. ஒரு சில விஷயங்கள் கேள்விகள் எல்லாத்தையும் கேட்க வேண்டிய இடத்துல நேரா கேட்காம கமல் சார் வந்து அதை சுத்தி வளைச்சு சொல்ற விஷயங்கள் இப்படியெல்லாம் பண்றது வந்து ரசிகர்களை ரொம்பவே ரசிக்க வச்சிருந்துச்சு. ஆனா ஒரு சில சீசன்ல அவரையும் பயங்கரமா திட்டுனாங்க. ஒரு சில போட்டியாளருக்கு மட்டுமே ஆதரவா அவர் பேசுறாரு, ஒரு சில போட்டியாளர்களை அவர் வந்து ரொம்பவே கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு எல்லாம் கூட திட்டுனாங்க. போன சீசன்ல நடந்த பிரச்சனையாலதான் கமல் சார் வந்து வராம விலகிட்டாரு, நின்னுட்டாரு அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட செய்திகள் வதந்திகள் எல்லாம் பரவுன நிலையில அவர் படிப்புக்காக தான் வந்து நின்றிருக்காரு. அடுத்து கண்டிப்பா வந்து சீசன் 9 தொகுத்து வழங்குவாரு, இது முடிவு கிடையாது, அவர் மறுபடியும் ஜாயின் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. bigg boss சீசன் 9ல மறுபடியும் கமல் சாரை வந்து பாக்குறதுக்காக ரசிகர்களும் ரொம்ப ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.